பைக் ஓட்டி சப்போஸ் ஒரு ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடியதுதான். சப்போஸ் கீழே விழுந்தா நம்ம இன்சூரன்ஸ் மேல சொன்னாங்களா, கை கால் அடி அடிபட்டுச்சுன்னா மட்டை வச்சு கட்டி சரி பண்ணிடலாம். ஆனா தலையில ஒரு சின்ன நூல் அளவு சின்ன கிராக் உளுந்தா கூட உயிரை காப்பாற்ற முடியாது.
கொஞ்சம் தள்ளிக்கோங்க. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ஒரு குடும்பத்துல உழைக்கிறவன் உழைக்கக்கூடிய திறமை உள்ள ஒருத்தன் இந்த ஒரு ஆக்சிடென்ட் கேஸ்ல ஏதோ ஒரு சூழ்நிலை இறந்துட்டால் அந்த குடும்பம் வாழ்க்கை தரம் ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி போயிடும். ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி போயிடும். அப்படி இழப்பு ஏற்பட்ட குடும்பத்தை நீங்க கொஞ்சம் ஸ்டடி பண்ணி பாருங்க. ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க டிசிப்ளின், உங்கள்ட்ட தான் நல்ல டிசிப்ளின் இருக்கணும். நீங்க பைக்ல போகும்போது நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போய் சைட்ல வேடிக்கை பார்த்து ரசிச்சுட்டே போகலாம். ஆனா நீ ஹை ஸ்பீட்ல போனா ரொம்ப கவனமா போகணும். சப்போஸ் கேர்லெஸ்ஸா வண்டி ஓட்ட தெரியாதவன் இல்ல ஏதாவது ஒரு சூழ்நிலை தடுமாற உங்க முன்னாடி இல்ல பின்னாடி விழுந்தானா அந்த உயிர் பாருங்க, உயிர் இந்த ஆக்சிடென்ட் கேஸ்ல உயிரிழப்பு ஏற்படுறது வந்து சாலை கொலைன்னு சொல்றாங்க. எப்படி சாலை கொலைன்னு சொல்றாங்க? அப்ப நம்ம பைக்ல ரோட்ல கார்ல எதுல போகும்போது எவ்வளவு கவனமா போகணும். அதனால ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க அடுத்தவங்களுக்கு ஒரு டெமோவா இருக்கணும். எப்போ பைக் ஓட்டினாலும் ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. உங்களை பாக்குறவங்க கிண்டல் பண்ணுவான், உங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்ல கிண்டல் பண்ணுவான், கேர் பண்ணாத, ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. அதனால உங்க அம்மா அப்பா உங்களை நம்பி எதிர்காலத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணி உங்களை பார்த்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. மனிதனோட